நம்ம வந்து TNPSC Group 4 exam எழுதியிருப்போம். அதோட ரிசல்ட் கூட வந்துருச்சு. நம்ம எக்ஸாம் எழுதும்போது ஒரு மார்க்கை எதிர்பார்த்து வச்சுருப்போம். ஆனால் அது ரிசல்ட் வரும்போது அதை விட கம்மியாக வந்துருச்சு அப்படின்னா இனிமேல் கவலைப்பட வேண்டாம். நம்ம கவர்மெண்ட்லேருந்து அதுக்காக ஒரு வெப்சைட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுதின OMR சீட்டையே நம்ம டவுன்லோட் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது என்ன வெப்சைட்டு, நம்மளோட OMR சீட்டை எப்படி டவுன்லோட் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா கேண்டிடேட் கார்னர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா, one time registration new user அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் போயிட்டு லாகின் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வெப்சைட்டை ஒன் டைம் தான் யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து தான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து ரெஜிஸ்டர் யூசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனோம்னா நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்போம். அந்த ஃபார்மில் இருக்கிற யூசர் ஐடி பாஸ்வேர்டை இதில் போட்டாலே ஓப்பன் ஆயிரும். அப்படி நம்மளோட யூசர் ஐடி மறந்துருச்சு, பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னா மூணாவது நாலாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ ரெஜிஸ்டர்ட் யூசர்னு ரெண்டாவது ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கிருவோம். இதில் ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஃபார் ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, புதிய பதிவு செய்ய நுழைவோர் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து புதுசாக லாகின் பண்ணுறவங்களுக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா ஏற்கனவே பதிவு செய்தோர். நம்ம வந்து ஏற்கனவே லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. உள் நுழைக அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து மேத்தமேட்டிக்கல் கேப்சா ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக ஆன்சர் பண்ணிருங்க. ஆன்சரை என்ட்ரி பண்ணிட்டு சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக ப்ரொஃபைல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா நம்ம எக்ஸாம் எழுதும்போது ஒரு ஃபார்ம் மாதிரி ஃபில் பண்ணியிருப்போம். நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இதில் பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன எக்ஸாமுக்கெலாம் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது எடிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறதுல உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் ஏதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் வர என்னென்ன எக்ஸாம்லாம் எழுதியிருக்கீங்க அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுங்கிறதுல உங்களோட ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அப்ளை ஆன்சர் சீட்டுன்னு, அதை கொடுத்துக்குருவோம். அதை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு அறிவிக்கைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை செலக்ட் பண்ணோம்னா என்னென்ன கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கோ எல்லாமே வந்துடும். அதில் நம்ம என்ன பேப்பருக்கு OMR sheet பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு விண்ணப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து லைட்டாக இந்த சைடு போய் பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபீஸோட அமௌண்ட் வந்து வந்துடும். 250 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் மேக் பேமெண்ட்டுங்கிறதுல செலக்ட் பேமெண்ட்டில் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஆப்ஷன் மட்டும் காட்டும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பேமெண்ட் டைப் கேட்பாங்க, அதை வந்து ஆன்லைன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்க ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டில் அமௌண்ட் பே பண்ண போகிறீங்களா, இல்லை டெபிட் கார்டா, இல்லை நெஃப்டான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எது மூலியமாக பே பண்ணணும்னு இருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ப்ராசஸ்டு டு பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உங்களோட name, mail ID, phone number வந்திருக்கும். அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கடைசியாக இருக்க pay now and submit application அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஆன்லைன் மூலியமாக கெட்ட போறீங்கன்னு வந்திருக்கு. எஸ்பிஐ நெட் பேங்கிங்கா இல்லைனா அதர் பேங்க் நெட் பேங்கிங்கான்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஸ்பிஐ நெட் பேங்கிங் மூலியமாக பே பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு சார்ஜும் பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் அது போக வேறு ஏதாவது பேங்க்லேருந்து அமௌண்ட்டை பே பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேங்குக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நான் வந்து கனரா பேங்க்னால அதர் பேங்க் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பேங்கோட நேம் எல்லாமே வந்திருக்கும். நம்ம சர்ச் பண்ண நினைக்கிற பேங்கோட நேம் இல்லை அப்படின்னா இந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு நம்மளோட பேங்க்கை சர்ச் பண்ணி அதை எடுத்துக்கலாம். மேக் பேமெண்ட் ஃபார் 256ன்னு காட்டுதுல, நான் வந்து கனரா பேங்க் செலக்ட் பண்ணனால எனக்கு 6 ரூபாய் சார்ஜ் பிடிச்சிருக்காங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணிட்டாலே நம்மளோட OMR ஷீட்டை நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.